அனைவருக்கும் உங்கள் சுதா டீச்சரின் இனிய மகிழ்வான வணக்கங்கள். தஞ்சை புத்தகத் திருவிழாவில் வாங்கிய தேன்கூடு என்ற புத்தகம் குழந்தை கவிஞர் அழ.வள்ளியப்பா அவர்களின் பாடல்கள் அடங்கிய தொகுப்பு. எம் குழந்தைகள் குழந்தை கவிஞர் அழ.வள்ளியப்பா அவர்களின் பாடல்களை மிக அழகாக பாடுகிறார்கள், விரும்புகிறார்கள். நம்ம பவானி என்ன அழகாக மென்மையாக அழகாக பாடுறாங்க. வாங்க கேட்கலாம். 100 பாடல்கள் பாடி முடிக்க போகிறாங்களாம் கொஞ்சம் கொஞ்சமாக. இது போன்று ஒரு இலக்கு வைத்து செய்தல் ரொம்ப நல்லா இருக்குல்ல.
அனைவருக்கும் வணக்கம். ஆன்லைன் கல்வி ரேடியோ www.kalviradio.comஇல் குழந்தை கவிஞர் அழ.வள்ளியப்பா அவர்களின் பாடல் பகுதிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். உழவு கவிஞர் உமையவன் அவர்கள் தொகுத்த தேன்கூடு புத்தகத்திலிருந்து பாடல் பாடப்போகிறேன். என் பெயர் வி. பவானி. நான் 4ஆம் வகுப்பு படிக்கிறேன். என் பள்ளியின் பெயர் வி. பவா. என் பள்ளியின் பெயர் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, பெருமாட்டி, கும்பகோணம் வட்டம், தஞ்சாவூர் மாவட்டம். லட்டும் வட்டமான தட்டு, தட்டு நிறைய லட்டு, லட்டு மொத்தம் 8, எட்டில் பாதி விட்டு
லட்டும் தட்டும். எடுத்தான் மீதம் கிட்டு.
எடுத்தான் மீதம் கிட்டு, மீதமுள்ள லட்டு முழுவதும் தங்கை பட்டு போட்டால் வாயில் பிட்டு, கிட்டு 4 லட்டு, பட்டு 4 லட்டு, மொத்தம் தீர்ந்த தெட்டு, மீதம் காலி தட்டு.
அடுத்து நில் நில் நில்.
நில் நில் நில். நில்லாவிட்டால் உடனே ஓடி செல் செல் செல். கல் கல் கல், கல்லடிப்பட்ட நாயின் சத்தம் லொல் லொல் லொல். புல் புல் புல், புல்லை பிடுங்கி பூமியை உழுந்தால் நெல் நெல் நெல். வெல் வெல் வெல், வென்றது ராமர் கையில் உள்ளது வில் will will. சொல் சொல் சொல், சொல்லி தந்த பாட்டிக்கே பல் பல் பல்.
பாட்டிக்கெங்கே?
பாட்டிக்கிங்கே
பல் பல் பல்.
பல் பல் பல். அணிலே அணிலே ஓடி வா, அழகு அணிலே ஓடி வா, கொய்யா மரம் ஏறி வா, குண்டு பழம் கொண்டு வா, பாதி பழம் உன்னிடம் பாதி பழம் என்னிடம், கூடி கூடி இருவரும் கொறித்து கொறித்து தின்னலாம்.
நத்தையம்மா.
நத்தையம்மா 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 எங்கே போகிறாய்? அத்தை குளிக்க தண்ணீர் குடம் கொண்டு போகிறேன். எத்தனை நாள் ஆகும்? வீடு செல்ல 10 நாள் தான்.
எத்தனை நாள் ஆகும் அத்தை வீடு செல்லவே?
எத்தனை நாள் ஆகும் அத்தை வீடு செல்லவே? 10 நாள் வேணும்.
10 நாள் தான்.
10 நாள் தான் வேணுமானால் பார்த்து கொண்டிரு.
துட்டு தந்தால் லட்டு.
துட்டு தந்தால் லட்டு. வெங்கு வெங்கு வெங்கு, வெங்கு ஊதினால் சங்கு, நுங்கு நுங்கு நுங்கு, நுங்கில் எனக்கு பங்கு, வள்ளி வள்ளி வள்ளி, வள்ளி கொலுசு வெள்ளி, பள்ளி பள்ளி பள்ளி, பள்ளி செல்வம் துள்ளி, பட்டு பட்டு பட்டு, வாயில் பிட்டு துட்டு.
பட்டு வாயில் பிட்டு.
பட்டு வாயில் பிட்டு, துட்டு துட்டு துட்டு, துட்டு தந்தால் லட்டு. நன்றி, வணக்கம்.